நீனா ஒரு ஆளாடி எனக்கு.
நீ ஒரு ஆளா எனக்கு?
யாரு?
நீ ஒரு ஆளா நீ எனக்கு?
தமிழாள்னா என்கிட்ட விடாத.
ஏய், நீ அதிகமா பேசுற, நீ அதிகமா பேசுற.
நான் ஒன்றும் பேச கிடையாது, நீ தான் போய் பேசிக்கிட்டு இருக்க. என்ன?
பாட்டு வாயில் கபாலி பேச்சு வந்துச்சு, இந்த அப்புறமா பண்றது வேற.
ஆ,
நான் சொல்ல மாட்டேன், செஞ்சு காப்பேன். பேசுற
யார் ஓவரா பேசுற? என்ன ரொம்ப ஓவரா போற? கவாலி என் புருஷன், என்ன வேணா பண்ணிக்க.
கபாலி உன் புருஷன் ஒரு கையில உங்க புள்ள பாக்குற இல்ல, மூஞ்சி மூஞ்சி அப்படி என்னமா
என்ன நிறுத்து.
நான் சொல்றதை கேளு. அவ என்னவோ பேசு,
அவன் இத்தனை வச்சுட்டா வாயில இருந்து.
நான் சும்மா தான் இருக்கேன்.
அவ அவ என்ன வேணா பேசு, தயவு செய்து சொல்றதை கேளு வருஷா.
என் அக்கா, எனக்கா வர சொன்னீங்க?
ஆ வந்தியா?
ம்,
வா உக்கார்.
சொல்லுங்கக்கா, என்ன பேசணும்?
பண்றதெல்லாம் சரியா?
என்னது?
கபாலி கூட பண்றதெல்லாம் சரியா? மனசாட்சி வச்சு சொல்லு.
என்னென்ன பண்ண
என்ன என்ன பண்ண உங்களுக்கு தெரியாதா? நீ என்ன பண்ணன்னு உனக்கு தெரியாதா?
ம், சத்தியமான தெரியாது, சத்தியமான தெரியாது.
தெரியாது. உங்க அண்ணா என்ன பண்ணான்னு தெரியாது? தெரியாது. எனக்கு எல்லாமே தெரியும். ஆ கபாலி எல்லாமே எனக்கு தெளிவா சொல்லியிருக்கா.
என்ன சொல்லியிருக்கா?
இதுக்கு மேல நீங்க யாரானா கபாலிக்கு ஏதான தொந்தரவு கொடுத்தானா நான் சும்மா இருக்க மாட்டேன்.
எல்லாத்தையும் சொல்லிட்டானா?
ஆமா, எல்லாத்தையும் சொல்லிட்டேன்.
ஆ, தெரிஞ்சிருச்சுலம்மா, கிளம்ப வேண்டியதுன்னு.
அது எப்படி கிளம்பல? நீ இவ்வளோ பண்ணுவேன், நான் சும்மா இருக்கணுமா?
ஆ, கவர்காண்டி நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்.
ஓ, நீ என்ன வேணா பண்றியா?
ஆ, ஆமா, அவர் என் புருஷன்.
பண்ற? ஆ, உன் புருஷன் உன் புருஷன் ஹே, எப்படி இருந்து உன் புருஷன் எப்படி தாலி கட்டினவதா?
ஆ, நாங்க என்ன வேணாலும் செஞ்சுக்கிடுவோம்.
காட்டுறி தாலி.
நீனா ஒரு ஆளாடி எனக்கு.
நீ ஒரு ஆளா எனக்கு? நீ ஒரு ஆளா நீ எனக்கு?
யாரு? ஆ, என்ன
ஆ விட்டா ஏன்னா உன் சைஸுக்கு நீ பேசுற பேச்சியா இது?
என்ன பேசுறா?
என்ன?
தமிழாள்னா என்கிட்ட விடாத.
ஏய், நீ நீ அதிகமா பேசுற, அதிகமா பேசுற, நீ அதிகமா பேசுற.
அதிகமா நான் ஒன்றும் பேச கிடையாது, நீ தான் போய் பேசிக்கிட்டு இருக்க. என்ன என்ன பேசணும்?
என்ன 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 இத்தனை இதுக்கு நீ இத்தனை பேசுற? அப்படி நான் எப்படி பேசணும்?
ஆ, என்ன பேசணும்?
நான் எப்படி பேசணும்?
என்ன பேசணும்?
ஏன் கபாலி மட்டும் இன்னும் நீ யோசிச்சா பல்லு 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 கொட்டி வச்சிருவேன். புரியல? என்ன இப்ப என்ன இப்ப?
என்ன?
ஆ இன்னொரு வாட்டி வாயில் கபாலி பேச்சு வந்துச்சு, இந்த அப்புறமா பண்றது வேற.
ஆ,
நான் சொல்ல மாட்டேன், செஞ்சு காப்பேன்.
கவாலி எனக்கு தான், என்ன வேணா பண்ணிக்க.
அப்படியா?
ஆமா, அப்படியே வச்சுக்க, அப்படியே வச்சுக்க.
பாத்துக்கலாமா? பாத்துக்கலாமா? நான் எதுக்கு வச்சுக்கணும்? நான் கட்டிக்கிறேன், நான் எதுக்கு வச்சுக்கணும்?
ம், அவர் என் புருஷன்.
நீ வேணா வச்சுக்கோ. ஆ அது புருஷன் இல்லை, புருஷன் புருஷன் என் புருஷன் தான் அது.
ஆ,
புரிஞ்சுச்சா?
எது உன் புருஷன்?
ஆ விட்டா வந்துட்டேன் வந்துட்டேன் ஆட்டிக்கிட்டு என் புருஷன் என் புருஷன்.
ஆ, என் புருஷன், நீ வேணா வச்சுக்க.
இன்னொரு வாரத்துக்கு அவ பேரு உன் வாயில வரக்கூடாது, அவ்வளவுதான்.
அஞ்சு நிமிஷம் போட்டி தள்ளிட்டு போயிருவேன், பாத்துக்க.
போட்டு சரி பேசுற
யார் ஓவரா பேசுற? என்ன ரொம்ப ஓவரா போற? கவாலி என் புருஷன், என்ன வேணா பண்ணிக்க.
கபடி உன் புருஷன் தான். ஒரு கையில உன் புள்ள பாக்குற இல்ல, மூஞ்சி மூஞ்சி அப்படி.
என்ன நிறுத்து.
என்ன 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 ஓவரா பண்ற?
என்ன என்ன இந்த என்ன பண்ண போறோம்?
என்ன ஓவரா பண்ற? ஓ கை ஓங்கலன்னு நினைக்காத.
அவர் என் புருஷன்.
உன் சைஸ பாத்து உன் சைஸ பார்த்து சும்மா இருக்கிற.
ஏய் வருஷா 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 வருஷா, நான் உன்னை போகுதான்னு சொன்னேன். உன்னை நீ தள்ளி, நீ தள்ளி தள்ளி, ரெண்டு பேரும் தள்ளி.
நான் சும்மா தான் இருக்கேன், அவன் இங்கே இருக்கு.
உங்களை நான் போதான்னு சொன்ன ஊருக்கு நீ யாரை கட்டி வந்த?
அவன் என்னதான் பேசுற தெரியுமா?
நான் சொல்றதை கேளு. அவ என்னவோ பேசு,
அவன் இத்தனை வச்சுட்டா வாயில இருந்து.
நான் சும்மா தான் இருக்கேன், எங்க
அவ அவ என்ன வேணா பேசு, தயவு செய்து சொல்றதை கேளு வருஷா. புரிஞ்சுங்க? நான் உன்னை ஊருக்கு தானே போக சொன்னேன், யாரை கட்டி உள்ள வந்து வைக்கிறீங்க சொன்னேன்?
சண்டை வரேன்னு சொல்லிட்டு அந்த ஆள் வந்து.
இல்ல புரியுதா? ஆனா இது குடும்ப பிரச்சனை, யாரை நீ வேற போட்டு இது இது பண்ற? இங்க பாரு, நான் உன்னை ஊருக்கு போக சொன்னேன். சொன்னா சொன்னா சரி சரி, நான் அதை நான் அந்த ஊருக்கு போக நான் சொல்லி வச்சுக்கிறேன், புரியுதா?
சொல்லி வச்சுக்கோங்க, நல்லது இல்ல.
நான் சொல்லி வருஷா நான் சொல்கிறத கேளு.
கொலை கேஸ்ல இழுத்து விட்டு புரிய.
இங்கே வா, இங்கே பாரு. இதுக்கப்புறம் இவ்வளோ இவ்வளோ இங்கே பாரு, இவ்வளோ திட்டவோ போகிறதுக்கோ இவ்வளோ திட்டவோ போவோ உனக்கு வந்து எந்த ஒரு ரூல்ஸு கிடையாது, புரியுதா?
நான் நான்
இதுக்கு என்ன சொல்ல?
இங்கே பாரு, என்னை பார்த்து என் கண்ணை பார்த்து பேசு, என் கண்ணை பார்த்து பேசு, புரியுதா? இவளை நான் வச்சுக்கிறேன். இங்கே பாரு, நான் சொன்னா நான் அவளை நான் ஊருக்கு அனுப்பிச்சி விட்றேன், புரியுதா?
அங்கே அங்கே அனுப்புங்க.
ஆ அனுப்பிச்சி விட்றேன். சும்மா நீ தேவையில்லாத சண்டை போடாத, புரியுதா?
நான் ஒன்றும் பேச கிடையாது.
புரியுதா? இங்கே பாரு வருஷா, அவளை அடிக்கிறதுக்கு உனக்கு எந்த உரிமையும் கிடையாது.
அவ அடி அடிச்சால நான் ஒரு அடி அடிக்கணும்.
ம்
அவ மட்டும் அடிச்சா போதுமா?
அவள் என்னாலும் என்னை நம்பி வீட்டில் இருக்கிறா. இங்க பாரு, அவள் அடிச்சுதான் கூட இருக்கட்டும், நான் மன்னிப்பு கேட்குறேன், புரியுதா? என்னை நம்பி வந்தவங்களை எப்பயுமே நான் பாதுகாப்பேன்.
ஏ உன்னை மட்டும் விட மாட்டான் நீ.
இருடி, உன்னை வைக்காம விட மாட்டேன்.
நீ நீ விடு, நீ கம்முனு, நீ இது விட்டா அப்புறம் வாய் ஓவரா பேசுவேன், புரியுதா? நான் உன்னை போதானே சொன்னேன், இங்கே எதுக்கு வந்தப்பா? நான் உன்ட்ட அப்பயே சொல்லியிருக்கேன், நீ தேவையில்லாம அதுக்கெல்லாம் பேசாத போகாதன்னு சொல்லியிருக்கேன்.
நான் பேச கிடையாதுப்பா, நான் வச்சுட்டேன்.
அப்புறம் எதுக்கு உன்னை யார் இங்கே வர சொன்னா? நான் உன்னை நான் வீட்டில் தானே விட்டு வந்தேன், யாருக்கிட்ட நீங்கள் வந்த? நீ அந்த பொண்ணு வர சொன்னா நீ வந்துடுவா?
பொண்ணுக்கு வர சொன்னிச்சு.
அந்த பொண்ணு கூப்பிட்டா?
அந்த பொண்ணை கேளுங்க.
நான் அந்த பொண்ணு கேட்குறேன், இந்த பொண்ணு கேட்குறேன், நல்லா புரிஞ்சுக்கிட்டேன் நான். அந்த பொண்ணு கூப்பிடுச்சு இந்த பொண்ணு கூப்பிடுச்சு, நான் உன்னை வர சொல்லல.
நான் புரிஞ்சுக்கிட்டேன். எப்பவோ
நான் அந்த பொண்ணு கூட பற்றி உன்னை நான் விட்டு கொடுத்து பேசுறேன்னா எதுக்கு நான் உன் பக்கம் பேசுகிறேன்?
அந்த பொண்ணு தான் வர சொல்லுச்சு, கேளுங்க.
ஆ எதுக்கு நான் உன்ட்டு நான் உனக்கு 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 இறங்கி இறங்கி போயிட்டு இருக்கேன்?
அதான் அந்த பொண்ணு தான் வர சொல்லுச்சு, அங்கே கேளுங்க.
அந்த பொண்ணு வர சொல்லிச்சு, யாராவது வர சொன்னான்னு உனக்கு சொல்கிறேன், தயவு செய்து.
நான் எங்கேயும் இப்போ நான் போகிறதுக்கு கிடையாது. நான் வீட்டுக்குள்ளேயே தான் அடங்குறேன்.
தேவையில்லாமல் பிரச்சனை உருவாக்குற. ஏற்கனவே வீட்டு அக்கம் பக்கம்லாம் மானத்தை வாங்கிட்டேன், அப்புறம் திருப்பி இங்கே வெளியே வந்துமா பப்ளிக்லியுமா
பொண்ணு தான் வர சொல்லுச்சு, அங்கே கேளுங்க.
நான் தான் என்னை கேட்காம வராதுன்றேன். அந்த பொண்ணு எதுக்கு என்னை கேட்காம வந்த? நீ யாருக்கிட்ட வந்த?
இங்கே அங்கே கேட்டுக்கோங்க, எதுவாக இருந்தாலும் சரியா?
நீங்கள் நான் அங்கெல்லாம் கேட்க முடியாது, நான் ஒன்றுக்கிட்ட தான் கேட்க முடியும். நீங்கள் வந்து நின்று பப்ளிக்கில் சண்டை போட்டுருக்கிற, நான் சொல்கிறத கேளு.
என்கிட்ட வராது.
நீ என்னை கேட்காம நின்று அந்த பப்ளிக்கில் சண்டை போடு, யாருக்கு அசிங்கம் எனக்கு?
பப்ளிக்ல யார் சண்டை போட்டது?
யார் ரெண்டு பேர் நீங்கள் யார் அந்த பொண்ணு நீ அடிச்சா இல்லை நீ ஏன் ஒன்று அடிச்சா தெரியல.
அந்த பொண்ணு தான் என்னை அடிச்சிச்சு.
ஆ இல்லை கேட்குறேன் நான் அவளை அடிச்சதுக்கு நான் அதை நான் என்ன சொல்கிறேன், உன்னை அடிச்சதுக்கு நான் அவளை நான் சண்டை போடுறேன்றேன், போதுமா?
அந்த பொண்ணு தான் எனக்கு ஃபஸ்ட்டு அடிச்சிச்சு, அதனால தான் நான் அடிச்சேன்.
சும்மா தேவையில்லாத இங்கே பாரு, நான் இன்னைக்கு சொல்கிறேன், தயவு செய்து நீங்கள் வா, கிட்ட வா. நீ நான் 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 சொல்கிறது நல்லா கேட்டுக்கு, கேட்டுட்டு போய் பேசு, புரியுதா?
என்ன சொல்லுங்க, என்ன சொல்லுங்க. இந்த
நான் ஒரு அளவுக்கு தான் உன்ட்டு இறங்கி வர முடியும். சும்மா சும்மா இருக்கு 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 இறங்கி வர முடியாது. பார்க்குறவங்க எங்களுக்கு வீட்டில் எல்லாம் எப்படி தெரியுமா நினைக்கிறாங்க எல்லாருமே, அக்கம் பக்கம் சுத்தமாக என் மரியாதை என் மானம் எல்லாமே போயிடுச்சு, ஒன்று கூட இல்லை என் கையில், தெரியுமா?
என்ன நீ என்ன
அதுக்கிட்ட சரி சொல்லி புரிய வைக்கலான்னு பார்த்தா அது அதுக்கு மேலே அதுக்கும் ஆப்பு வச்சுட்டேன். சொல்லு, ஆப் அதான் ஆப்பு வச்சுட்டு இப்போ எனக்கு தெரியாமல் வந்து எல்லாத்தையும் என்னென்னத்தை சொன்னியே இல்லை இல்லை அள்ளி போட்டே தெரியல, யாருக்கு தெரியும்?
என்ன போச்சு? நான் ஒன்றும் சொல்ல கிடையாது.
ம் அத்தா தயவு செய்து சொல்கிறேன், இங்கே பாரு, அது ஏதோ பொழைக்கு வந்த பிள்ளை, புரியுதா?
அந்த பொண்ணு வர சொன்னிச்சு, நான் வந்தேன்.
புரியுதா?
நான் வந்துச்சு அதோட
நான் சொல்கிறது கேளு. அது அது ஏதோ என்னை பார்க்க வந்துச்சு, அதோட நிப்ப நிப்பாட்டிக்கு. மற்றபடி என்ன செஞ்ச மாதிரி சித்திரவாத கொடுமை உன் அண்ணனை வச்சு அவளுக்கு எவ்வளோ பை வாங்கிறாத, புரியுதா?
நான் வர கிடையாது.
ஆ அது நல்லபடியாக இருக்கட்டும், புரியுதா? அதை விட்டுரு.